உத்தரஞான சிதம்பரம் என்றும் உத்தரஞான சித்திவரம் என்றும் உத்தரஞான சிதம்பரம் என்றும் திருவருளால் ஆக்கப்பட்ட ஆக்கச் சிறப்பு பெயர்களும் பார்வதிபுரம் என்றும் வடலூர் என்றும் உலகியலார் குறிக்கப்பெற்ற குறிப்பு பெயர்களும் பெற்று விளங்குகின்ற தெய்வ பதியினிடத்தே இயற்கை விளக்க நிறைவாகியுள்ள ஓர் சிவானுபவ ஞான சபையில் இயற்கை உண்மை நிறைவாகிய திரு உருவை தரித்து இயற்கை இன்ப நிறைவாகிய சிவானந்த ஒருமை திருநடச் செய்கையை எவ்வுயிரும் இன்பமடைதல் பொருட்டே செய்தருளுகின்ற எல்லாம் வல்ல தனித்தலைமை கடவுளாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீரது திருவருட் சமூகத்தில் யான் செய்து கொள்ளுகின்ற சமரச சுத்த சன்மார்க்க சங்க சத்திய விண்ணப்பம். இவ்வுலகினிடத்தில் ஆறறிவுள்ள உயர்வடத்தாகிய இத்தேகத்தை பெற்ற யான் இத்தேகத்திற்கு இடைக்கிடை நேர்கின்ற மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் முதலிய அவஸ்தைகள் எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்து இத்தேகத்தையே நித்திய தேகமாக்கிக் கொண்டு எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்கச் செய்வித்த எவ்விதத்தும் நிறைவாக விளங்கி செய்த வேண்டும் என்பதே எனது சத்தியமான அதிதீவிர விருப்ப முயற்சியாக இருக்கிறது. எனது விருப்ப முயற்சி இங்கனமாக அவற்றைகள் எல்லாவற்றையும் நீக்கி இத்தேகத்தையே நித்திய தேகமாக்கி எக்காலத்தும் அழியாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை பெற்று வாழ்தல் எதனால் பெறக்கூடும் என்று அறியத் தொடங்கிய தருணத்து வேறு எந்த வழியாலும் பெறுதற்கூடாது, எல்லாமுடைய கடவுள் திருவருட் சுதந்திரம் ஒன்றாலே பெற முடியும் என்று தேவரீர் திருவருளால் அறிவிக்க உள்ளபடி அறிந்தேன். பின்னர் எதனால் கிடைக்கும் என்று அறியத் தொடங்கிய தருணத்து எனது யான் என்னும் தேக சுதந்திரம், போக சுதந்திரம், ஜீவ சுதந்திரம் என்னும் மூவகை சுதந்திரங்களும் நீங்கிவிடத்தை கிடைக்கும் என்று தேவரீர் திருவருளால் அறிவிக்க உள்ளபடி அறிந்தேன். ஆகலில் எனது சுதந்திரமாக கொண்டிருந்த தேக சுதந்திரத்தையும் போக சுதந்திரத்தையும் ஜீவ சுதந்திரத்தையும் தேவரீர்.